Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். அப்பா வீட்டு கறி விருந்துங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் அதனால தான் வந்து வீடியோவுமே வந்து போர்ஷேட்டில் இருக்குது. பட் வந்து இங்கே எடுத்த வீடியோஸ் எல்லாமே ஷார்ட்ஸில் காட்டினா அவ்வளோ நல்லா இருக்காதுன்ற மாதிரி தோணுச்சு. நிறைய கிளிப்பிங்ஸ் நிறைய வந்து ஆட் ஆகிடுச்சு. சரி ஓகே, ஒரு ஃபுல் வீடியோ vlog-ஆகவே கொடுத்தலாம். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு vlog-ஆக இருக்கும். அப்பா வீட்டில் தோட்டத்தில் இருக்க காளியம்மன் கோவிலில் வந்து கெடா வெட்டி பொங்கல் வச்சு சாமிக்கு அபிஷேகம் ஆராதனைலாம் போட்டு சிம்பிளாக, அதாவது அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, அக்கம் பக்கம் வீடு, லோக்கலில் இருக்கவங்கள மட்டும் கூப்பிட்டு சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க வேண்டுதலுக்காக. எங்களுடைய சொந்த பந்தங்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதாவது கோயிலில் வைக்கக்கூடிய இந்த மட்டன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பாக எடுத்து எங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ண கேட்டிருந்தாங்க. இந்த அருவாளை எதுக்காக வெங்காயம்லாம் குத்தி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வெட்டுறதுக்கு நல்லா ஷார்ப்னஸ் ஆகணுன்றதுக்காக. ஒரு பக்கம் ஆடு வெட்டி அதை வந்து க்ளீன் பண்ண கொடுத்தாச்சு. இன்னொரு பக்கம் சிக்கன் எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ அதை நான் உங்களோட ஷேர் பண்ணி சில்லி சிக்கன் போட போகிறாங்க. என்னோடய மாமா ஒய்ஃபு அக்காலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இருக்கிறத எடுத்து வீடியோவில் போடு, நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உன்னோட வீடியோ பார்த்து நாங்கள் நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக செய்வாங்க. அதாவது அப்பா வந்து கூப்பிட்டு வச்சுருக்க இந்த சமையல்காரவங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட சமையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் இவங்கள தான் அழைப்போம். இவங்க ரொம்ப நல்லா சமைப்பாங்க. மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். எக்ஸாக்டான, அதாவது அவங்க செய்கிறது எல்லாமே வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் செய்கிறாங்க. ஆனால் டேஸ்ட்டு செம்ம தூளாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து லெமன் ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து பன்னெண்டு கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிடுறாங்க தண்ணியில். ஒரு ரெண்டு டைம் தான் வாஷ் பண்ணாங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லெமன் வந்து ஒரு ரெண்டு லெமனை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. ஸ்குவீஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கைகள் வச்சு கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு நாலு அஞ்சு தடவை வாஷ் பண்ணுறாங்க. எதுக்காக இப்படி வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த சிக்கனில் உள்ள கவிச்ச தன்மையெல்லாம் போகணும், அது மட்டும் இல்லாமல் நல்லா சிக்கன் நல்லா ஒயிட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வாஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த லெமன் விட்டு வாஷ் பண்ணுறதுக்கான ரீசன் அதுதான். லெமன் வந்து ரெண்டு முழு லெமனை வந்து பிழிஞ்சு விட்டு நல்லா தண்ணி ஒரு மூணு டைம் நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி நல்லா அந்த தண்ணி வடியை கூட கூடையில் வந்து போட்டுடுறாங்க. ஆக்சுவலாக ஒரு விலாகாக எடுக்கிறேன்னா இன்னும் நிறைய கிளிப்பிங்ஸ்லாம் எங்கள் தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கலாம். பட் எனக்கு அப்பா வீட்டு ஃபங்க்ஷன் இல்லையா, ஸோ அங்கே நம்ம கொஞ்சம் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இந்த வேலையை பார்க்கக்கூடாது அப்படின்னா ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்காக போனேன். பட் வந்து எல்லாமே வீடியோ லென்த் ஆச்சு. ஸோ வீடியோ வந்து இதை ஷார்ட்ஸாக காட்டினா கண்டிப்பாக உங்களுக்கு புரியவும் செய்யாது. பத்து கிலோ சிக்கன் தெரியாமல் பன்னெண்டு கிலோன்னு சொல்லிட்டேன். அதனால தான் வந்து லாங் வீடியோவாக ஷேர் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு பெரிய டவரால் வந்து பத்து கிராம் அளவுக்கு பிரியாணி மசாலாங்க. பிரியாணி மசாலா எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்களை நான் கேட்டு ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. பிரியாணி மசாலா வந்து சிக்கன் சில்லி சிக்கனுக்காக இது மசாலா கலக்குறாங்க. ஒரு பத்து கிராம் அளவுக்கு சேர்த்துருக்காங்கன்னு வச்சுக்கோமே. சேர்த்துட்டு கூட ரெண்டு பேக்கெட் அளவுக்கு கே அந்த கேசரி பவுடர், கலர் பவுடர் சொல்லுவோம்ல, அது வந்து சேர்த்துருக்காங்க. கூடவே வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் தூள்னு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் சேர்க்கலைங்க, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்காங்க பத்து கிலோ சிக்கனுக்கே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரம் வந்து இந்த சில்லி சிக்கன் மசாலாவில் காரம் நல்லா இருக்குமா, ஆனால் நம்ம நம்ம வரமிளகாத்தூள் அதிகம் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இரநூறு கிராம் அளவுக்கு சில்லி சிக்கன் மசாலா எல்லாமே சக்தி பிராண்ட் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக எனக்கு பர்சனலாக அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு சக்தி சில்லி சிக்கன் பவுடர் சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச பிராண்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க, இது கட்டாயம்லாம் கிடையாது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் சேர்த்துட்டாங்க அந்த இரநூறு கிராம் அளவுக்கு சில்லி சிக்கன் பவுடரை உள்ளே சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு இது கூட வேறு என்ன சேர்க்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, நம்ம வீட்டில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா கார்ன்ஃப்ளவர் மாவு, அது வந்து கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு சேர்த்துருப்பாங்க. எல்லாமே நான் கண்ணில் பார்த்தப்ப எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கும் அப்படின்றத கால்குலேட் பண்ணி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? கால் கிலோ அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு இது கூடவே
பார்த்திங்கன்னா அரிசி மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவு வந்து இது கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து சேர்த்தாங்க. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும்.
இது கூட வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ஆல்ரெடி அவங்க அரைச்சி ரெடியாக வச்சுருந்தாங்க. நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி தான் இஞ்சி அதிகமாக போட்டுக்கோங்க, பூண்டு சாரி இஞ்சி கம்மியாக போட்டுக்கோங்க, பூண்டு அதிகமாக சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்காங்க. அதை எடுத்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்லேருந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்குங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சேர்த்துட்டு உப்பு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா சுற்றிலும் போட்டுட்டாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம சில்லி சிக்கன் மசாலா இருக்குது பாருங்கள், அதில் உப்பு இருக்கும். அது கூடவே வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் பேக்கெட், தயிர் நிறைய வச்சுருந்தாங்க, அதில் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் வந்து இது கூட சேர்த்துட்டாங்க. ஒரு கால் லிட்டர்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இது கூட தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. கைகள் வச்சு அந்த தயிர்லேயே இருக்க தண் அந்த ஈரத்துலேயே நல்லா பெசரிக்கிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து லெமன் வந்து ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை வந்து அதோடைய சாறை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்காங்க. அந்த சாறை வந்து இப்போ இது கூட சேர்க்க போகிறாங்க. நீங்களே பாருங்கள் வீடியோ கிளிப்பிங் வந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கு. இதை நான் ஷார்ட்ஸில் போட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது இல்லையா, அதனால தான் இப்போ வந்து அந்த தயிர்லேயே வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்ருக்காங்க. இது பிசைஞ்சதுக்கு அப்புறமா லெமன் சாறு, லெமன் ஜூஸ் இருக்குல்ல, அதை வந்து இது கூட இப்போ சேர்த்துருவாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை மாவு வந்து வாங்க மறந்துட்டோமா. நீங்கள் கடலை மாவு இல்லை அப்படின்னா இது கூட வந்து தாராளமாக ஒரு நாலு முட்டை, பத்து கிலோவுக்கு நாலு முட்டை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை முட்டை சேர்க்கலை அப்படின்னா கடலை மாவு கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ வந்து அவங்க முட்டை சேர்க்கலை, கடலை மாவு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பெரட்டிடலாம், கடைசியாக வந்து கடலை மாவு போட்டு பெரட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வேளை கடலை மாவு உங்கள்கிட்ட முன்னாடி இருந்துச்சுன்னா கடலை மாவு முன்னாடி ஸ்டேஜில் பெரட்டி வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ சிக்கனை போட்டு நல்லா பெரட்டிடுறாங்க. பெரட்டி பெரட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் கடையிலேருந்து, நாங்கள் இருந்தது வந்து ஒரு கிராமத்தில், இந்த வில்லேஜில் தான் வந்து இது நடந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் அவுட்டரில் போய் வாங்கிட்டு வரணுன்றனால கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருந்துச்சுனால இவங்க கலந்து வச்சுட்டான். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடலை மாவு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கைகள் வச்சு நல்லா பெரட்டிட்டாங்க.
நல்லா பெரட்டினதுக்கப்புறமா கடலை மாவு வந்ததுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவை இது கூட நல்லா தாராளமாக விட்டு பெசரிக்கிட்டாங்க. ஒரு வேளை கடலை மாவு இல்லைன்னா நாலு முட்டை வந்து இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை மறந்துடாதீங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட அது நல்லா ஊறிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மற்ற வேலைகளெல்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் கூட அந்த கடிக்கும் போது அந்த கிறிஸ்ப்னஸ்னால நமக்கு வாய் க பல்லெல்லாம் வலிக்கும் தெரியுங்களா, அது மாதிரிலாம் இல்லை, ஹார்டாலாம் இல்லாமல் நல்லாவே நல்லா கையில் பிக்கும் போது தான் கிறிஸ்பாக இருக்குது. உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அவங்க பொரிச்சு எடுத்தது வந்து அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. கூடவே கருவேப்பிலெல்லாம் பொரிச்சு எடுத்து வச்சுருந்தாங்க. என்னால் வீடியோவே ஷூட் பண்ண முடியல. நான் கொஞ்சம், என் மாமா பொண்ணு கொஞ்சம், எல்லாம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வந்து நீ கொஞ்சம் இதை எடுப்பாப்பா அதை எடுமா அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரு பக்கம் எடுக்கணும், சொந்தக்காரவங்களாம் வந்திருக்காங்க, சித்தப்பா பெரியப்பா பெரியம்மா சித்தி அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னும் எனக்கு இருந்துச்சு. எப்போவாதான் நம்ம சொந்தக்காரவங்களோட இது மாதிரி சந்தோஷமாக மீட் பண்ணுறோம்ல, அப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் எப்படி? அதனால் வந்து எனக்கு அங்கே பேசணும், அவங்கக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையாகவும் இருந்துச்சு. அதனால் கொஞ்ச நேரம் மாமா பொண்ணுகிட்ட கொஞ்ச நேரம் நீ எடுப்பாப்பான்னு சொல்லிட்டு நான் போய் அவங்கள்ட்டையும் கொஞ்ச நேரம் பேச போயிட்டேன். இந்த ஃபங்க்ஷன் டைமில் நம்ம அப்பா வீட்டு ஃபங்க்ஷன்னால இந்த அளவுக்கு உரிமையாக எடுத்துகிட்ருக்கோம். இதே வெளி ஃபங்க்ஷனாக இருந்தால் எடுக்க முடியாதுல்ல. என்னதான் இருந்தாலும் நம்ம அப்பானா நமக்கு ஸ்பெஷல் தானே. அதுக்கப்புறம் கறி குழம்பு வச்சாங்க. ஆக்சுவலாக எடுக்கவே வேணாம்னு நினச்சேன், ஆனால் மனசு மாதிரி எடுத்துட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் ஒரு ஒரு அந்த டவரால் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்து சோம்பு சேர்த்துக்கிட்டாங்க. சோம்பு சேர்ந்து அந்த சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருந்தா சின்ன வெங்காயம், எவ்வளோ சின்ன வெங்காயம் பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு உரிக்கிறதுனால எப்படி இருக்கும், அவ்வளோ சின்ன வெங்காயம். ஒன்றரை கிலோ சின்ன வெங்காயத்தை உரித்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு இது கூட சேர்த்துருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கை நிறைய புதினா தழை, ஒரு கை நிறைய மல்லித்தழையும் சேர்த்துட்டாங்க. இப்போது இந்த வெங்காயம்லாம் நம்ம வீட்டில் எப்படி செய்வோம், அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இவங்க செய்கிறாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இவங்க செய்யறதை பார்க்கும்போது. நான் நினச்சேன் அவ்வளோதான் போல், இவ்வளோதான் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் செய்வாங்க அப்படின்னு நினச்சேன். இங்கே டோட்டலாகவே வேறு மாதிரி செஞ்சாங்க, ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எது எதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கும் போது சமைக்கும் போது அந்த டிப்ஸ் எல்லாமே உங்களோட இவங்க இப்போ செய்யும் போது நமக்கு அது ஷேரிங் ஆகும், சரிங்களா? அப்சர்வ் பண்ணுவோம் நம்ம, ஓகே இப்படிலாம் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது எனக்கு ஃபஸ்ட் டைம், நான் பக்கத்தில் நின்று வீடியோ எடுக்கிறது ஃபஸ்ட் டைம் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வெங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சே போதுமேனா, இல்லைம்மா இன்னும் செவந்து வரணும்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் செவக்க விட்டாங்க. அதாவது போட்ட ஒன்றரை கிலோ வெங்காயம் அரை கிலோ வெங்காயமும் நல்லா சுண்டி செவந்து வந்துருச்சு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க, பதினஞ்சு கிலோ அளவுக்கு மட்டன். இப்போது இது கூட பிரியாணி மசாலாவை டக்குன்னு போட்டுட்டாங்க, என்கிட்ட சொல்லாமலே. அதனால நான் எடுக்க முடியல, நான் எழுதியிருக்கேன். அதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பட்டை கிராம் தூளுங்கிறது வந்து வந்த ஒட்டி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அரைச்சி வச்சுட்டாங்க. எல்லாத்தையுமே நல்லா நைஸாக பவுடர் அரைச்சி வச்சுட்டாங்க. அதில் என்னென்ன போட்டிருந்தாங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் பிரியாணி இலை எல்லாமே போட்டிருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே சேர்த்து இதை அரைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வீடியோ எடுத்துருக்கலாம், பட் மிஸ் பண்ணிட்டேன். அதெல்லாமே அரைச்சி பவுடராக எடுத்து வச்சுருந்தாங்க. நான் ஆல்ரெடி பிரியாணி மசாலா போட்டிருந்தப்ப என்னென்ன அரைச்சிருந்தேனோ சேம் அதே தான் இருந்துச்சு. அதனால தான் நான் சொன்னேன், அவங்கள்ட்ட நான் கேட்டு அரைச்சது தான். முன்னாடி ஒரு இதுக்கப்புறம் நான் கேட்டிருந்தேன் எப்படி பிரியாணி மசாலா அரைக்கணும்னு கேட்டிருந்தேன், அவங்க சொல்லியிருந்தது தான். ஓகேங்களா? இப்போ இதில் ம என்னென்ன போட்டாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கூடவே மிளகாய் தூளும் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு கடைசியாக தான் வந்து தக்காளி சேர்க்குறாங்க. நான்லாம் முன்னாடியே தக்காளி சேர்த்துருவேங்க, பட் இவங்க கடைசியாக தான் தக்காளி சேர்த்தாங்க. இது கூட எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நான் சில ஒரு சில வீடியோஸில் கூட பார்த்துருக்கேன், லாஸ்ட்டாக தக்காளி சேருங்க அப்படின்னு சொல்லிலாம் பார்த்துருக்கேன். பட் நான் வந்து முன்னாடியே வெங்காயம் சேர்க்கும் போது தக்காளியை சேர்த்து விட்டுறேன். ஓகே, ஆனால் வந்து இதான் ப்ரொசீஜர் போல் இருக்குது. தக்காளி வந்து லாஸ்ட்டாக சேர்த்து நல்லா கலந்து கொடுக்குறாங்க மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ அளவுக்கு மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து இது கூட சேர்த்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு முன்னாடியே வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ திரும்ப லாஸ்ட்டாக ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு பக்கம் வந்து அவங்க கரண்டி வச்சு கிள கலந்து கொடுத்துட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் மட்டன் எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்க. உங்கள் மனசுல எல்லாம் போயிட்டுருக்கோம்ல, அவ்வளோதான், நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தானே இருக்குன்னு. ஆனால் இதுக்கப்புறம் தாங்க விஷயமே இருக்குது. இன்னுமே நிறைய மசாலாலாம் கலந்தாங்க. எனக்கு தெரியாமல் போயிட்டு வேக வேகமாக மசாலாலாம் தெரியாமன்னு இல்லை, அவங்க செஞ்சுட்டாங்க. ஆக்சுவலாக நான் போய் எடுக்க முடியல அந்த டைமில். அந்த என்ன மசாலாங்கிறத அதையும் கேட்டு அதையும் உங்களுக்கு நான் தனியாக ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள் வீடியோவை. இப்போது இப் மட்டன் எல்லாம் கலந்துட்டாங்க, நல்லா கலந்து கொடுத்தாங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து மட்டன் வறுவல்னு நம்ம தனித்தனியாக செய்வோம்ல, நம்ம வறுவல் குழம்பெல்லாம். இவங்க கிட்டத்தட்ட ஒரு வித்தியாசமான முறையில் செஞ்சுருந்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செஞ்சிட்ருக்கிறது எல்லாமே வந்து ஒரு வறுவலுக்கான ப்ரொசீஜரில் செஞ்சிட்ருக்காங்க. இதிலிருந்து மட்டனை வெளியில் எடுத்ததுக்கப்புறமா குழம்பு தனியாக வறுவல் தனியாக பிரிஞ்சிடும். அது எப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுதான் சுவாரஸ்யமே. ஓகேங்களா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டாங்களா?
இந்த டைமில் உப்பும் சேர்த்துட்டாங்க, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு. சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மட்டன் வந்து தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மட்டன் வெந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கிறாங்க.
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் அளவுக்கு தண்ணி, ஒரு வாளி வந்து அஞ்சு லிட்டர் அளவுக்கு தண்ணி பிடிக்குமா, அஞ்சு வாளி அளவுக்கு தண்ணி. தண்ணினா சாதாரண தண்ணிலாம் இல்லை, அரிசி கழுவுன தண்ணி. அரிசி வந்து ரெண்டாவது டைம், ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணதை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது டைம் வாஷ் பண்ண தண்ணியை வந்து இது கூட சேர்த்துட்டாங்க. அஞ்சு வாளி அளவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி இது கூட சேர்த்துருக்காங்க. என்னப்பா சொல்கிற, இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு இதை எப்படிப்பா வறுக்க முடியும் தானே கேட்குறீங்க. பாருங்கள் எப்படி செய்கிறாங்கன்ட்டு. இப்போ மூடியை போட்டு மூடி வச்சுட்டு நல்லா வேக வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெந்துட்டு இருந்துச்சுங்க அந்த கறி. கறியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இளம் ஆட்டு கறி தான், நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா இது மாதிரி குழம்பு மாதிரி நல்லா கொதிக்க விட்டு நல்லா ஒரு பக்கம் வேகட்டும்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மசாலா வேக வேகமாக போய் வீடியோ எடுக்க போயிட்டாங்க. என்னங்க மசாலா தனியாக செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதில் ஒன்றும் இல்லைம்மா, வெங்காயம், தக்காளி, அப்புறம் சோம்பு, ஜீரகம், மிளகு, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். முந்திரி பருப்பு பத்தலன்னு கடைசியாக கொஞ்சம் போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டாங்க. பத்து கிலோ சாரி பதினஞ்சு கிலோ ஆட்டுக்கறிக்கு, ஓகேங்களா, மட்டனுக்கு. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நல்லா கலந்து கொடுத்தாங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு அதை எல்லாத்தையுமே வதக்கியிருக்காங்க. எண்ணெய் ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றி அதெல்லாம் வதக்கி, கால் லிட்டர் சரிங்களா, சாரி கால் லிட்டர் தண்ணி எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்ததை அரைச்சி ஒரு வாளியில் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ எல்லா மசாலாவையும் இதே மாதிரி வதக்கிட்டு அரைச்சி வச்சுட்டாங்க.
சமையலுக்கு ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தினாங்க.
இப்போது நம்ம அம்மா அப்பா வீட்டு விசேஷம் அப்படின்னால இந்த அளவுக்கு ரொம்ப கேஷுவலாக எடுத்துட்ருக்கோம். வேறு வெளியிலலாம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஷையாக இருக்கும், இப்போ எப்படா எடுக்கிறது அப்படின்ற மாதிரி. இன்னொன்று அவங்க அலோவ் பண்ணணும்ல, அது மாதிரிலாம் நினப்போம்.
எப்போவுமே நம்ம அம்மா அப்பா அப்படிங்கும்போது உரிமை வந்து நமக்கு அதிகம் தானே, வேறு யார்கிட்டயும் அந்த உரிமை நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா? ஸோ அதுவும் தான். அடுத்து சமையலை கவனிப்போம்.
அதுக்கப்புறம் தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு பத்து தேங்காய் துருவி வச்சுருந்தாங்க. அதை இதே மாதிரி தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க தேங்காய்லாம் அரைக்கிறதுலாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சேர்க்க மாட்டாங்க, தேங்காய் பால் தான் சேர்ப்பாங்களாம். இவ்வளோ விசேஷங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்குறீங்களே அப்படின்னா, ஆமாம்மா தேங்காய்லாம் சேர்த்தா சக்க சக்கையாக இருக்கும், குழம்பு நல்லா இருக்காது, பால் தான் சேர்க்கணும். கறி குழம்புக்கு எப்போவுமே தேங்காய் பால் தான். இது மாதிரி துணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு தனியாக ஒரு டவரா ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டாங்க. அது கூடவே அரைச்சி வச்ச மசாலாவையும் கலந்து வச்சுக்கிட்டாங்க. கறி வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு தான் இன்னும் இருக்குது. நான் வந்து இந்த பக்கம் மசாலா அவங்க ரெடி பண்ணுறதை பார்த்துருக்கேன். இது வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, நம்ம குழம்புக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப்பு இது. இதெல்லாமே தனியாக எடுத்து தனியாக தான் கீழே டவரா அடுப்பில் ஆன் பண்ண கிடையாது, ஜஸ்ட் கீழே வந்து மசாலா கலக்குறாங்க. இது கூட பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன சேர்க்குறாங்கன்னா மல்லித்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துட்டாங்கங்க. வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே டக்கு டக்கு டக்குன்னு சேர்த்து விட்றாங்க. இருங்கக்கா இருங்க நான் அப்படி சொல்லி சொல்லி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் இது கூட சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு புளி வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி தான் ஊற வச்சுருந்தாங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதுமா புளி அப்படின்னு சொன்னாங்க. பார்த்ததில் ஒரு நூறு கிராம் இருந்துச்சு. இது கூட மிளகாய் தூள், மட்டன் மசாலா தூள் பாருங்கள், கால் கிலோ அளவுக்கு மட்டன் மசாலா தூள் இதில் சேர்த்துறாங்க. நம்ம முன்னாடியெல்லாம் மட்டன் மசாலா சேர்க்கலைல, வெறும் மிளகாத்தூள் தானே சேர்த்துருந்தாங்க. இது கூடவே இன்னும் காரத்துக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் மறுபடியும் சேர்த்து விட்டாங்க. இப்போ என்னென்னா அதுலேயும் காரம் சேர்த்துருக்கீங்க, இதுலேயும் காரம் சேர்த்துருக்கீங்க, பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு, தேவைக்கேற்ப உப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே மசாலாவை வந்து வெளியிலேயே வச்சு ஜஸ்ட் வந்து கலந்து மட்டும் ரெடியாக வச்சுருக்காங்க. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் ஹரிபுரியாகவும் இருந்துச்சு வீடியோ எடுக்க. அப்புறம் நம்ம சித்தப்பா பெரியம்மா கிட்ட சித்தி கிட்டலாம் பேச அப்படி இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து கறி வெந்துருச்சு. ஆனால்
அவங்கள்ட்ட சொல்லி வச்சுருந்தேன், நான் என்னை கேட்காம எந்த மசாலாவும் ஆட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இடையில கூப்பிட்டு இங்கே பாருமா கறி வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறி வெந்தாச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் கறியெல்லாம் தூக்கி இன்னொரு டவரால் வடித்து எடுத்து போட்டுட்டாங்க. இப்போ இந்த கறியெல்லாம் எங்கே போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வறுவலுக்காக போக போகுது. இது வந்து குழம்புக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த டவராவில் உள்ள சாரி அந்த குழம்புல உள்ள கறி எல்லாத்தையுமே மட்டன் எல்லாத்தையுமே வடித்து இந்த இதில் டவரால் சேர்த்துட்டாங்க.
எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். ஒரு பந்திக்கு சமைக்கும்போது எவ்வளோ அழகாக, எவ்வளோ மசாலா சேர்த்து, எவ்வளோ பக்குவமாக, எவ்வளோ அழகாக செய்கிறாங்கல்ல. நிச்சயமாக எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம செய்கிறதுல இதில் பாதி கூட செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அந்த மட்டன் எல்லாம் வடித்து எடுத்து ஓரமாக வச்சதுக்கப்புறமா வெளியில் கலந்து வச்ச மசாலாவை தூக்கி இந்த குழம்புக்குள்ளேயே ஊற்றிட்டாங்க. அப்புறம் என்னங்க, மசாலாவை எல்லாத்தையும் குழம்புல சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு மல்லித்தழை தூவி இறக்குனா அடி தூள் சக்க டேஸ்ட்டுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. குழம்பும் சரி வறுவலும் சரி. வறுவலில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, ஜீரகம், மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா தூள் எல்லாம் சேர்த்து செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாங்க ஒரு பக்கம். அதெல்லாம் என்னால் ஷூட் பண்ண முடியலங்க. அதனால் இந்த அளவுக்கு ஷூட் பண்ணவே பெரிய விஷயமா போச்சு. மல்லித்தழைலாம் தூவி இறக்கி நான் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டு, வந்தவங்க எல்லாரும் நிறைவாக சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சின்ன டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, சிலிண்டர் முடிய போகிற சமயத்தில் இது வீட்டில் யாரும் ட்ரை பண்ணக்கூடாது. பந்தி விசேஷ வீடுங்களில் இது மாதிரி சமைக்கும் போது தீந்துட்டா மட்டும் இது மாதிரி பண்ணுவாங்களாம். இது ஒரு சின்ன டிப்ஸ்னு ஷேர் பண்ணாங்க. கொதிக்கிற தண்ணி ஊற்றும் போது கடைசி சிலிண்டர் வரைக்கும் யூஸ் ஆயிரும் அப்படின்னாங்க. கிரேவி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மாமா பொண்ணு ஒரு பக்கம் செல்ஃபி எடுத்துட்டு இருந்தால் பந்தி நிறைவாக நல்லபடியான சிறப்பாக நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குட்டி ஷார்ட்ஸ் எடுத்து வந்து விலாகாக பெரிய வீடியோவாக முடிக்கிற எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.